கொழும்பில் நடந்த படுகொலையை நேரில் பார்வையிட்ட கும்பல், வெளிநாட்டிலிருந்து வந்த கடும் எச்சரிக்கை. அதிகரிக்கும் மழை வீழ்ச்சி, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். ஷட்டவுன் தெஹிவளசு பகிரப்படும் விலங்குகளின் படங்கள் சரியானவையா? யாழில் அதிகரித்து வரும் விபத்துக்கள். மூன்று லட்சம் பாலஸ்தீனியர்கள் காசாவில் இருந்து வெளியேறினர், சுட்டுக் கொல்லப்படுவதாக மக்கள் குற்றச்சாட்டு. கொழும்பின் புறநகர் பகுதியான அத்துருகிரியவில் இடம்பெற்ற கொலை சம்பவங்களை அடுத்து பாதாள உலக குழுவினரின் அட்டகாசம் தீவிரமடைந்துள்ளது. கிளப் வசந்த படுகொலை செய்யப்படுவதை கொலை திட்டத்தை செயல்படுத்தியதாக கூறப்படும் சஞ்சீவ புஷ்பகுமார அல்லது லோக்குபெட்டி நேரலையில் பார்வையிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த திட்டம் செயல்படுத்தப்படுவதை அவர் தனது கைபேசி மூலம் நேரலையில் பார்த்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. கிளப் வசந்த குறித்த நிலையத்தை திறக்க வந்ததிலிருந்து சுட்டுக் கொல்லப்படும் வரை நேரலையாக காட்சிப்படுத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதேவேளை அத்துருகிரிய பச்சை குத்தும் நிலையத்தில் வைத்து கொலை செய்யப்பட்ட சுரேந்திர வசந்த பெரேரா எனப்படும் கிளப் வசந்தவின் சடலம் பொருளை மலர்சாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த சடலத்தை அங்கு வைக்கக்கூடாது என்றும் அப்படி இருந்தால் மலர்சாலை வெடித்து சிதறும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டிலிருந்து வந்த தொலைபேசி அழைப்பின் மூலம் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக போலீசாரிடம் முறையிடப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த மலர்சாலையின் பாதுகாப்பை பலப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலநிலையில் இன்று முதல் அடுத்த சில நாட்களில் ஏற்படவுள்ள மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி நாட்டின் தென்மேற்கு பகுதிகளில் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல், வடமேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, கண்டி, நுவரெலியா மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. தெஹிவளை மிருகக்காட்சி சாலை தொடர்பான பதிவுகளில் பகிரப்படும் சிங்கம் மற்றும் குரங்கின் படங்கள் தவறானவை என்பதை ஹேஷ்டேக் தலைமுறை உண்மை சரிபார்ப்பு தளம் உறுதி செய்துள்ளது. அதன்படி தெஹிவளை மிருகக்காட்சி சாலை தொடர்பான பதிவுகளில் பகிரப்படும் சிங்கம் அல்பேனியா நாட்டில் உள்ள தனியாருக்கு சொந்தமான மிருகக்காட்சி சாலையில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு காணப்பட்ட சிங்கம் என்பதோடு பகிரப்படும் விலங்குகளின் படங்களில் உள்ள குரங்கின் படம் இந்தியாவின் அகமதாபாத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எடுக்கப்பட்ட படம் என்பதையும் ஹேஷ்டேக் தலைமுறை உறுதி செய்துள்ளது. தெஹிவளை தேசிய மிருகக்காட்சி சாலையில் தனிமையில் உள்ள உடல் மெலிந்த கரடி ஒன்றின் படங்கள் மற்றும் காணொலிகள் வெளியாகியிருந்தன. அதனைத் தொடர்ந்து மிருகக்காட்சி சாலையை மூட வேண்டும் என வலியுறுத்தி சமூக வலைதளங்களில் அதிகளவான பதிவுகள் பகிரப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
வீதி விபத்துகள் காரணமாக அவசர சிகிச்சை பிரிவுகளில் அனுமதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக யாழ் போதனா வைத்தியசாலையின் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை வைத்திய நிபுணர் கந்தையா மணிதீபன் தெரிவித்துள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் காணப்பட்டதை விட தற்பொழுது விபத்துகளின் எண்ணிக்கை அதிகரித்து யாழ் வைத்தியசாலையில் அதிகமான நோயாளர்கள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். யாழ் போதனா வைத்தியசாலை என்பது வடமாகாணத்தில் மிக பெரிய போதனா வைத்தியசாலை. இங்கு விபத்து பிரிவு ஆரம்பிக்கப்பட்டு ஐந்து வருடங்களாகும் நிலையில் அதிகமான நோயாளிகள் அனுமதிக்கப்பட்டு வருவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக பதினாறு வயது தொடக்கம் நாற்பது வயதுக்குட்பட்டவர்கள் அதிகமாக விபத்துகளுக்கு உள்ளாகின்றனர். அதிலும் வடமாகாணத்தில், யாழ் மாகாணத்தில் அதிகளவிலான விபத்துக்கள் ஏற்படுகின்றது என தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தீவிரமடைந்து வருகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலிய ராணுவம் அனைத்து பாலஸ்தீனியர்களையும் காசா நகரை விட்டு வெளியேறுமாறு உத்தரவிட்டிருந்தது. இதன்படி மூன்று லட்சம் பலஸ்தீனியர்கள் காசா நகரத்தை விட்டு வெளியேறியுள்ளனர். காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இதுவரையில் முப்பத்தி எட்டாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டுள்ளதோடு எண்பத்தி எட்டாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி ஐந்து பேர் காயமடைந்துள்ளனர். மேற்படி இஸ்ரேல் ராணுவம் பலஸ்தீனியர்களை காசா நகரத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி வந்த நிலையில் அவர்கள் வெளியேறும் போது இஸ்ரேல் ராணுவத்தினரால் சுட்டுக் கொல்லப்படுவதாக காசா மக்கள் கூறுகின்றனர். இந்த அறிவிப்பை தொடர்ந்து தற்பொழுது மூன்று லட்சம் பலஸ்தீனியர்கள் வெளியேறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.